வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியானது அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அங்கு திரளாக கூடியிருந்த மக்களிடையே அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்லவ மன்னர்களால் ஆளப்பட்ட மண், தென்னிந்திய அரசியலை புரட்டி போட்ட சோழ பேரரசுக்கும் ராஷ்டிரகூடர்களுக்கும் இடையே தக்கோல போர் நடந்த மண், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாற்றை கொண்ட ஜலநாதீஸ்வரர் கோவில், கங்காதீஸ்வரர் கோவில், கோதண்டராம சுவாமி ஆலயங்கள் அமைந்திருக்கும் பகுதியான அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் பெரும் எழுச்சியோடு புதிய அரசியல் வரலாறு படைக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கூடிய பொதுமக்கள் அன்பால் சிறப்புற்றது. மும்பையில் இருந்து சென்னை ராயபுரத்திற்கு வந்த தென்னிந்தியாவின் முதல் ரயில் அரக்கோணம் சந்திப்பு வழியாகவே பயணப்பட்டது. தெற்காசியாவின் மிக நீளமான ரன்வே அமைந்திருக்கும் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை விமான நிலையம் அமைந்திருக்கும் ஊர் என்பதும், இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய உணவு கிடங்கு அமைந்திருக்கும் ஊர் என்பதும் அரக்கோணத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார பாராளுமன்ற உறுப்பினரை அரக்கோணம் பெற்றிருக்கிறது. ஆனால் அவரால் திமுகவிற்கு மட்டும்தான் பயனே தவிர அரக்கோணம் தொகுதிக்கு எந்த பயனும் இல்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தொகுதிக்கு எந்த திட்டங்களையோ மக்கள் பணிகளையோ அவர் கொண்டு வந்ததில்லை. மாறாக ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்தார் என்ற அவப்பெயர்தான் தொகுதிக்கு வந்திருக்கிறது. திரு ஜெகத் ரட்சகன் நடத்தும் மருத்துவக் கல்லூரியில் கல்வி இடங்களுக்கு மாணவர்களிடம் இருந்து டொனேஷன் வாங்கியதை கணக்கில் காட்டாமல் மறைத்து வைத்த நானூறு கோடி ரூபாய், அவர் நடத்தும் சாராய ஆலையில் எழுதிய பொய்க்கணக்கு ஐநூறு கோடி ரூபாய், அவர் நடத்தும் அறக்கட்டளையின் பணத்தை தனது சொந்த செலவுக்காக பயன்படுத்தி கொண்டது முன்னூறு கோடி ரூபாய், இருபத்தைந்து கோடி ரூபாய் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்ததாக போலியாக கணக்கு எழுதியது, மருத்துவ கல்லூரி இடங்களை விற்க இடைத்தரகர்களுக்கு கொடுத்தது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் என ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக அவரது வீட்டில் நடந்த வருமான வரி சோதனையில் கண்டறிந்திருக்கின்றார்கள். தமிழகத்தின் நீட் அரசியலின் ரகசியமும் டாஸ்மாக் கடைகளை மூடாமல் இருப்பதன் ரகசியமும் இந்த பணத்தில்தான் இருக்கிறது. ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு இருவரின் சாராய ஆலைகளில் இருந்துதான் டாஸ்மாக் கடைகளுக்கு நாற்பத்தி நான்கு சதவீதம் சாராயம் கொள்முதல் செய்யப்படுகிறது. டாஸ்மாக்கை மூட திமுக எப்படி முன்வரும்? நீட் தேர்வை ஒழிப்போம் என்று கையெழுத்து நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது திமுக. சமீபத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாடு நடந்த மைதானத்தைச் சுற்றியுள்ள குப்பை தொட்டிகளில் நீட்டை எதிர்த்து திமுக கையெழுத்து வாங்கிய அஞ்சல் அட்டைகள் கிடந்தன. தங்கள் குழந்தைகளுக்கு மருத்துவக் கல்வி வேண்டுமென்றால் நீட் தேர்வு வேண்டும் என்பது திமுக தொண்டர்களுக்கே நன்கு தெரியும். அதனால்தான் திமுகவின் நீட் தேர்வு எதிர்ப்பை திமுக தொண்டர்களை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டனர்.
கடந்த ஆண்டு நடைபெற்ற நீட் தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் மாணவர்களாக தமிழக மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். முதல் பத்து இடங்களில் நான்கு பேரும், முதல் ஐம்பது இடங்களில் பத்து பேரும் தமிழகத்தைச் சார்ந்தவர்கள். நீட் தேர்வில் நமது மாணவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏழை எளிய சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களின் மருத்துவ கல்வி கனவு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. தமிழக மாணவர்களை இனியும் நீட் தேர்வை வைத்து ஏமாற்ற முடியாது என்றும் அவர் பேசினார். அமைச்சர் காந்திக்கு அவர் பெயர் சற்றும் பொருத்தமற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு கள்ளச்சாராயம் காய்ச்சிய வழக்கில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தவர். தற்போது திமுக ஆட்சியில் ஊழல் செய்து பணம் குவித்துக் கொண்டிருக்கிறார். இலவச வேட்டி சேலை வழங்குவதில் பெருமளவில் ஊழல் நடந்திருக்கிறது. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கிராம பஞ்சாயத்துகளுக்கு மத்திய அரசு நிதியை நேரடியாக வழங்கிக் கொண்டிருக்கிறார். கடந்த ஒன்பது ஆண்டுகளில் நமது மத்திய அரசு தமிழக கிராம பஞ்சாயத்துகளுக்கு நேரடியாக வழங்கிய தொகை பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு கோடி ரூபாய். இன்றைய தினம் திமுக அரசு தமிழகத்தில் உள்ள பஞ்சாயத்துகளிடம் இருக்கும் நிதி அனைத்தையும் தமிழக அரசின் கருவூலத்தில் சேர்க்கச் சொல்லி உத்தரவு இட்டிருக்கிறது. இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் நடக்காத அநியாயத்தை துணிந்து செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. தமிழக அரசை நடத்த கருவூலத்தில் பணம் இல்லை. ஏனென்றால் எட்டு லட்சம் கோடி ரூபாய் கடனில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தி இரண்டு மாதங்களில் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி புதிய கடன் வாங்கி உள்ளது. தமிழகத்தின் ஒவ்வொரு ரேஷன் அட்டையின் மீதும் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் கடன் சுமை இருக்கிறது. இன்னும் ஓர் ஆண்டில் அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கொடுக்கவே பணம் இல்லாத நிலை வரப்போகிறது. அனைத்திற்கும் காரணம் திமுகவின் ஊழல். எல்லா துறைகளிலும் ஊழல். பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி மத்திய அரசு கிராம பஞ்சாயத்து பயன்படுத்துவதற்காக நேரடியாக அனுப்பிய நிதியை திமுக அரசு கேட்க எந்த உரிமையும் இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் பஞ்சாயத்து நிதியை பறிக்க முயற்சிக்காமல் ஜெகத்ரட்சகன் உள்ளிட்ட திமுகவின் கோடீஸ்வரர்களிடம் நிதி வாங்கி கட்சியையும் ஆட்சியையும் நடத்தட்டும் என்றும் அவர் பேசினார். முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ஆண்டு முதலீடு ஈர்க்கப் போகிறோம் என்ற பெயரில் துபாய், சிங்கப்பூர், ஜப்பான் என வெளிநாடுகளுக்கு பயணம் செய்தார். ஒரு ரூபாய் கூட முதலீடு தமிழகத்திற்கு வரவில்லை. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் தமிழகத்தில் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினார். மறுபடியும் ஸ்பெயினுக்கு முதலீடு ஈர்க்கச் சொல்கிறோம் என்ற பெயரில் சுற்றுலா மேற்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். பத்து நாட்கள் ஸ்பெயினில் தங்கியிருப்பது முதலீட்டை ஈர்க்க என்ற திமுகவின் கட்டுக்கதையை நம்ப மக்கள் முட்டாள்கள் அல்ல. திறன் அற்ற மோசமான லஞ்ச ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது திமுக என்றும் அவர் பேசினார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகம் இந்தியாவின் கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கிறது.
பள்ளி மாணவர்கள் கஞ்சா சாராயத்தால் சீரழிந்து கொண்டிருக்கின்றனர். இதை பார்த்த பிறகு தமிழக தாய்மார்கள் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். எனவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்களுக்கும் மேல் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தமிழகமும் இம்முறை நமது பிரதமர் கரங்களை வலுப்படுத்தும் என்பது உறுதி என்று அவர் எழுச்சி உரை ஆற்றினார்.